தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நடைபெற்ற திம்மரச நாயக்கனூர் அரசு பள்ளி ஆண்டு விழா. ஆண்டிப்பட்டி அருகே திம்மரச நாயக்கனூர் கிராமத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் 99வது ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சத்தியசீலா தலைமை தாங்கினார். ஊர் முதன்மைக்காரர்கள் அழகர்சாமி, பாண்டீஸ்வரர், ராம்குமார், தொழிலதிபர் டிடிகே நிறுவன மேலாளர் செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழக முதல்வர் அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஆண்டு விழா கொண்டாடப்பட வேண்டும் என உத்தரவிட்டதை அடுத்து தமிழகம் முழுவதும் அரசு தொடக்கப்பள்ளி, நடுநிலைப் பள்ளிகளில் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த பல ஆண்டுகளாகவே திம்மரசநாயக்கனூர் கிராமத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆண்டுதோறும் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஆண்டு விழாவிற்கு முன்பாக நடைபெற்ற பேச்சுப் போட்டி, பாட்டுப் போட்டி, ஓவியப் போட்டி, கட்டுரைப் போட்டி, நடனப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கடந்த 2006ஆம் ஆண்டு கல்வி பயின்ற பழைய மாணவர் சங்கம் சார்பாக பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மேலும் கடந்த ஆண்டு பள்ளி அளவில் முதல் 3 மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. பின்பு மாணவ மாணவிகள் பங்கேற்ற தமிழர்களின் பாரம்பரிய கலையான பரதநாட்டியம், கும்மிப்பாட்டு, கரகாட்டம் ஆகிய கலை நிகழ்ச்சிகளில் பார்வையாளர்களை மிகவும் கவர்ந்தது. இதையடுத்து தனியார் பள்ளிகளுக்கு இணையாக ஆண்டு விழாவை நடத்திய ஆசிரியர்களுக்கு பழைய மாணவர்கள் சங்கம் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. பள்ளி ஆண்டு விழாவையொட்டி பெற்றோர் ஆசிரியர் சங்கம், இல்லம் தேடி கல்வி, பள்ளி மேலாண்மை குழு அடங்கிய கிராம மக்கள் தங்களது ஊர் திருவிழாவை போல் ஏற்பாடுகளை செய்து அனைவரும் திரளாக வந்து கலந்து கொண்டனர். இதனால் திம்மரசநாயக்கனூர் கிராமமே பள்ளி ஆண்டு விழாவால் விழாக்கோலம் பூண்டிருந்தது. kurichi times Theni மாவட்ட செய்திகளுக்காக கடமலை வே. மணிகண்டன்.